மக்களே, வெறும் 37,000 கிலோமீட்டர் மட்டுமே ஓடுன ஒரு பெரிய அசோக் லேலண்ட் dost தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி, 2023 மாடலுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு வெறும் 30,000 மட்டும் நீங்கள் கட்டினா போதும், உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அந்த வண்டிக்கு நீங்கள் ஜீரோ முன்பணத்தில் கூட எடுக்கலாங்க. எல்லாமே உங்கள் சிபிலை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். சைடு ஆங்கிள் தொட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட பேப்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 24 மாதம் லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 12 மாதத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா 6 பா சேனல் இருக்குது. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பா சேனல் தான் இருக்குது. இதில் இந்த பக்கம் 3, அந்த பக்கம் 3, 6 பா சேனல் இருக்குது. ஸோ நீங்கள் 4 டன் வச்சா கூட உங்களுக்கு அந்த சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா விரியவே செய்யாது. வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. வெறும் 37,000 தான் ஓடி இருக்குது. அதே மாதிரி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஷோரூமில் தாங்க சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. நம்ம நமச்சிவாய ஆட்டோ கன்சல்டிங் சேலம் அவங்ககிட்ட தான் இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7,70,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியல் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, பார்த்து பண்ணிக்கிறலாம். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.